கூட தான் சொன்னாங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் இப்போ புதுசா ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க அது என்னடான்னா ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்ல இல்லையா இப்போ அதெல்லாம் விட்டாங்க இப்ப இங்க வந்துட்டாங்க இவர் நேரா ஷூட்டிங்ல இருந்து வருவாராம் உட்காந்து ஆட்சியை பிடிப்போரா அது எப்படி இவராலே முடியும் அவராலேயே முடியல இவராலேயே முடியல அவருக்கு அத்தனை வருஷம் ஆச்சு இவரால எப்படி முடியும் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கூட்டான் ஓகே தான் மாறும் இன்னொரு பக்கம் இப்படி கதை திரைக்கதை வசனம் இயக்கம் பாடல்கள் இந்த அரசியல் ஆய்வாளர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் நல்லா கேட்டுக்கங்க இந்த விஜய் ஏதோ இந்த பல லட்சம் பேர் கூடுற கூட்டத்தில் மட்டுமே இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் தப்பு கணக்கு போட்டாதீங்க ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் மட்டும் இல்லைங்க வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா இருக்க போது சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க ஏன்னா கோடிக்கணக்கானவங்களோட ஹார்ட்லயும் வீட்லயும் ஏற்கனவே ஆல்ரெடி உயிரா உணர்வா உறவா இருக்கிறோம் நம்மளுடைய கனெக்ட் எல்லாம் வெறும் மக்களோட மட்டும்தான் நாம யாரு அவங்களுக்கு தெரியும் அவங்க யாரு நமக்கு தெரியும் நாமளும் நம்ம மக்களும் எப்படி இருக்கிறோம்னு எதிரிகளுக்கு நல்லாவே தெரியும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டில இருந்தும் ஒழிக்கிற குரல் ஒட்டுமொத்த உலகெங்கும் வாழும் ஒவ்வொரு தமிழ் வீட்டிலிருந்தும் எழும் குரல் இந்த சினிமா என்கிற மாபெரும் கலை ஆயுதத்தின் வாயிலாக சாதி மதம் இனம் பாலினம் மொழி கடந்து இந்த நாட்டின் மூளை முடுக்கெங்கும் ரச தோழர்களாக நம்மோடு பயணிக்க துவங்கியுள்ள அனைவரோடும் இணைந்து ஒவ்வொரு மனிதனுக்காகவும் ஒழிக்கிற உரிமை குரல் மாநில உரிமைக்காக பெண் உரிமைக்காக சம சமூக நீதிக்காக மதச்சார்பின்மைக்காக உண்மையா ஒழிக்கிற குரல் அதனால் இந்த குரலுக்கு எதிராக இன்னும் இன்னும் எத்தனை எத்தனை கூக்குரல்கள் வந்தாலும் ஓங்கி ஒழிக்குமே தவிர ஒரு நாளும்

மாநாடுலாம் எவ்வளோ பெரிய விஷயம் அதெல்லாம் இவர் ஒத்தால எப்படி பண்ண முடியும் சும்மா பக்கத்தில் புசியானந்த வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும் அதெல்லாம் அவங்களால முடியாது அப்புறம் மழை பெஞ்சிரும் மழை பெஞ்சு எல்லாத்தையும் எடுத்துரும் ஏன் என் கூட இருக்கிற